ஏய் அந்த அலாரத்தை ஆஃப் பண்றி ஆஃப் பண்ற என்னது நைட் அலர்ட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கறியா? ஆஹா இல்ல அதான் அடிக்குது. சன்னமா சீக்கிரம் சீக்கிரமே என்ன பண்ண போற? சரி நான் தூங்குறேன் நீ அந்த அலாரத்தை கண்டுபிடிச்சு ஆஃப் பண்ணிடு. அந்த ஆ யோ புடிக்கலமானே. ஹே. நீ ஐட்டிகல மன போடுமே. கொளிகாம அப்படி நேரா கிச்சனுக்குள்ள வந்துடுறது கரெக்ட். இந்த சண்டே வந்தாலே ஒரே குழப்பம் தான் அண்ணா நான் குழப்போ. என்ன சமைக்கிறதுன்றா? எனக்கு இட்லி போடும்ดิ. இப்ப யார் டிபன் பண்றேன்னு சொன்னா கடைக்கு போயிடு சிக்கன், மட்டன், fish, பிரான் எல்லாத்தையும் கால் கால் கிலோ வாங்கிட்டு வா. இன்னைக்கு ஸ்ட்ரைட்டா லஞ்ச் தான். அப்போ டிபன் இல்லையா னிக்கே? ஹ்ம் நல்லவேளை.

என்ன என் அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா சொல்லு மதன் இல்லை முடியாது எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு சண்டேல என்ன முக்கியமான வேலை அது வந்து காலைல லேட்டா இருந்தோமா ஆமா நான்வேஜ் மூக்கு பிடிக்க சாப்டோமா ஆமா இப்போ திரும்ப போய் படுத்து நல்லா தூங்கணும் இதுதான் அந்த முக்கியமான வேலை அப்படி பண்ணாதான் இந்த சண்டேவே கம்ப்ளீட் ஆகும் வரேன் மதன் மதன் மதன்

இன்னைக்கு ஒரு நாள் தான் வீட்ல இருக்கும் அதுவும் நிம்மதியா விட மாட்டேன்றானுங்க இந்த ஈபி நான் பார்த்துன்னுக்கிற எழு போலாம் அவங்க அம்மா வீட்டுக்கு அதான் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சே அய் ஐ முஞ்ச படுறாவுல ஏய் விளம்பரம் முடிஞ்சுடி படம் போட்டான் சீக்கிரம் வா இருங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன் இதோ வரையோ வர வர சரி ஓகே ஓகே நீ பொறுமையா பேசிட்டே வா ஆ நான் சாப்பிட்டேன் ஆஹ் அவர் சாப்பிட்டேன் ஆ சரிம்மா அப்புறம் பேசுகிறேன் வந்துட்டேன் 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 இப்ப வந்து என்ன போஜனோம் அந்த சீன் அப்பவே முடிஞ்சுச்சு நல்ல சீனை மிஸ் பண்ணேன் ஒன்றும் பிரச்சனை இல்ல இதே சேனல்ல அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கெழமை இதே பார்த்து திருப்பி போடுவானுங்க அப்போ பாத்துக்கலாம் சரி ஹீ வந்துட்டேன் நான் என்ன சொன்னேன் நான் வந்ததுக்கு அப்புறம் தானே சீரியஸ் ஸ்டார்ட் பண்ண சொன்னேன் ஏய் நீ வரதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சுறியா அதான் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஒன்றும் பெருசாலாம் போல அப்படியே பாரு அதெல்லாம் கிடையாது நீ ஃபஸ்ட்ல இருந்து போடு அப்பதான் எனக்கு புரியும் ஏய் அநியாயம் பண்ணாதுரியா அமைதியா இரு நீ குடு நானே போட்டுக்கிறேன் என்ன ஆ இல்ல ஒன்னும் இல்ல நீ பார்